வணக்கம், W Fresh R O. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமநதி டேமில் இருக்கிற அந்த காட்டு ஆறு, அந்த தண்ணியை வந்து இன்றைக்கி T D S P H level live T D S உங்களுக்கு வந்து செக் பண்ணி காமிக்க போகிறோம். பாருங்கள் என்ன அழகாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாகவே வந்து கற்கள், கூழாங்கற்களால் ஆனது. பாறைகளை பாருங்கள், காடுகளை பாருங்கள். இப்போ தண்ணி மெதுவாக ஓடிக்கிட்டு இருக்குது. TDS மீட்டர் வச்சு லைவாக செக் பண்ண போகிறோம். வெறும் இருபத்தி ஒன்று தான் இருக்குது. ஸோ வெறும் இருபத்தி ஒன்று தான் இருக்குது. ஆனால் இது வந்து நல்ல ஒரு நேச்சுரல் water தான், நியூட்ரல் water தான். மினரல்ஸும் வந்து இதில் வந்து இருக்கும். அடுத்து நாங்கள் பிஹெச் செக் பண்ணி காமிக்கிறோம்.